நிறுத்தி சொன்னா சொல்ற சொல்ற விஷயத்துல இரு ரோவாய் போய்க்குது.
நிறுத்து.
அடுத்த பீடி
அடுத்து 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 அடுத்து
அடுத்த
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
வணக்கம்
ஆ வாழ்கமா.
வணக்கம் மாமா.
ஏய், ஏய், ஏய்.
வீடு.
மாமான்னா அலையிறான்டா அப்படியே. ஒரு பொண்ணை பார்த்தா மாமான்னா அப்படியே புரியும்.
தப்பா நினைக்காதடா, நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது. நானும் நாலு அக்கா தங்கச்சி சேர்ந்த போனவன் தான்.
ஆமா ஆமா. ஏய் கம்யூனிட்டி பிறந்தவன்டா.
ஆ பிறந்தவன் தான்.
மாமா என்ன அழைத்த காரணம் என்ன?
ஓ சனி வர மாதிரி மாரி வந்துடா போய்ங்கோ.
என்ன மாமா?
ஆ ஏய் அடிக்கிற வேக்காட்டுல
மாமா சொல்லுங்க
டேய்
ஐ என்னத்தையோ மல்றடா குழந்தை.
காஞ்சிரா போறா.
ஆ இல்லப்பா ஆ வா.
டேய் யார் வாய் எப்படி
சொல்லுங்க அண்ணா.
உன்னை எது தெரியுமா கூட்டம்?
எனக்காக
இன்னத்தினே திறந்தா வரேங்க போற போறா.
ஓ my God, நான் மாமா நீ அண்ணனா?
நானுண்ணா ரெண்டு பேரும் நான் வராஞ்சி நான் பிறந்தான்.
ஆமா
அவன் உனக்கு அண்ணனா?
ஆமாங்க.
மச்சான் சொல்லு மச்சான்.
இப்ப நான் மச்சான் உனக்கு பட்டு பட்டு முறையா மாத்துறீங்கடாப்பா. டேய் யார் அப்படி வாடி இப்படி.
சொல்லுங்க எனக்காக
உன்னை என்ன தெரியுமா கூட்டம்? ஆ துண்டு தூங்குறதுக்கு. டேய், டேய், துண்டு தூங்குறதுல முன்ன கிளம்பிடுறான்ப்பா அவன்.
ஆ
நான் பேஷன் ஷோக்கு வந்துக்கிறேன். துண்டு துண்டு எப்படி போறா பாத்தியாவா? நான் வரேன். கொலை பண்ண வச்சிரு வா அப்படி.
சொல்லுங்க.
சீக்கிரமா எல்லாத்தையும் காட்டு. டேய் என்னடியா? ஆடல் பாடல் அபிநயம்.
அப்படியா அப்படியா அப்படியாகட்டும்.
ஆடல் உடல் உடலோட பாடல் இருக்க வேண்டும். ஆகட்டும்.
சிறப்பா பண்றீங்க.
ம் பண்ணுங்க.
யாரு நன்னாங்க யாரு தாண்டா மாமா எந்த பாலும்
ஏய்
உன்னை நினைச்சி ஒரு வருடம் மாமா என்ன தேடி கிளம்பும். ஏறி நன்னாகி ஏறிட்டார மாமா இழந்த பாரு தப்பு தாண்டா.
மாமா
ஏய் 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 ஏய், அட பாய் ஊரா விட்டு மைக்கிடா பாவி. ரெடியா செட்டுக்காரர் வந்தா கும்பிட போறாரு. என்னடா போட்டு
ஏய்
ஏன்பா கோலத்துல அடிக்காதீங்க.
இருக்கிறாரு?
அகார சரமா
ஏன் சாமா ஏன் சாமா?
எஜமான் ஏய் நாட்டியம் இணைந்து கொண்டிருக்கிறேன்.
அதான் எஜமா. ஆ, நாட்டியம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
கலையை உற்று நோக்காமல் எனது தம்பி பூமியை கோபத்தோடு பார்க்கின்றானே.
அதானே. ஆ, ஆமா. காலையில இறங்கி தேடினா கூட யாருன்னா ஜோபில இருந்து சில்லற கில்லற வீழ்ந்திருக்கும், பொறுக்கி எடுக்கலாம். நேரத்துக்கு தேடினா எங்கிருந்து கிடைக்கும் ஐம்பது பைசா?
ஏய் முகமோ மாறிவிட்டது.
ஆ, ஆமா.
தம்பி பார்க்கின்ற பார்வை சரியில்லை.
அதானே இருக்குமா பூடுமான்னு தெரியலையே.
அட என்னடா தம்பி தம்பி வருத்தம் என்னடா?
ஆ ஆ அண்ணா,
தம்பி வருத்தம் என்னடா
சத்திய துதிக்கு தேவ சத்திய துதிக்கு தேவ
என்னடா
அன்பு கூடியோர்கள் அண்டம் காதை நாட கூடியோர்கள் அண்ணன் காதை அந்த
தம்பி வருத்தம் என்னடா?
தம்பி, நமக்கு என்ன குறை இருக்கிறது? உன் முகம் மாறி இருக்கிறது, பூமியை உற்று நோக்கி பார்க்கிறாய், எனக்கு விளக்கம் புரியவில்லையே. ஏனா தம்பி?
அண்ணா, நான் எதற்காக பூமியை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா?
என்ன காரணம்?
அண்ணா, நம்முடைய இனத்தார் அழிந்து கொண்டே வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ, என்னங்க?
அண்ணா, நாம் என்னென்ன திட்டங்களை வகுத்தாலோ அத்தனை திட்டத்தையும் பொடி பொடியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றான் அந்த கருமூஞ்சி பயல்.
ஆ ஆ, ஆமா.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நாம் செய்கின்ற திட்டத்தை அனைத்தையும் முடிக்கக்கூடியவன் கருமூஞ்சி பயல் என்றால் அண்ணவனிடத்திலே உரைப்பது யார் தெரியுமா?
யாரு யாரு?
இந்த பூமியில இருக்கின்றாரே இந்த பூமாதேவி.
ஏய், ஐயோ.
அண்ணா, பூமாதேவி அனைத்து விடயங்களும் தெரிந்து கொண்டு தேவ இந்திரனிடத்திலே உரைப்பது, தேவ இந்திரனோ அனைத்தையும் தெரிந்து கொண்டு கரியமான் இடத்திலே உரைத்து நம்முடைய இனத்தை அழித்து வருகின்றார்கள்
ஆஹா, உண்மைதான்.
தம்பி,
அண்ணா,
என் பகைவர்களை பழிவாங்க முடியவில்லை. தப்பித்துக் கொள்வதற்கு காரணம் இந்த பூமாதேவி.
பூமாதேவி தான் அண்ணா.
இந்த பூமாதேவி உளவு சொல்லிவிடுகிறார்.
ஆமா.
அப்படி என்றால் அந்த பூமாதேவி எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்தேன், அவளை சிறைபிடித்து வர.
ஆ ஆ
அண்ணா, அண்ணா, நீங்கள் செல்வதா? அண்ணா, சிங்கப்பூர் உன்னுடைய தம்பி இருக்க நீங்கள் போகலாமா?
ஆமா. ரைட்டு.
உன்னுடைய வார்த்தை தான் நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஒரே ஒரு வார்த்தை உரைத்தால் போதும், இப்படியே சென்று அந்த பூமாதேவியை நான் சிறைபிடித்து வருவேன்.
ம்
அண்ணா,
சாபாஷ் அண்ணா.
என் தம்பி ஈரத்தோடு செல்கிறேன் என்று அந்த பூமாதேவி சிறைபிடிக்கிறேன் என்று சொல்லுகிறான்.
ஆமாங்க. ஆ ஆமா.
ஆகையால் இப்பொழுது வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்புகிறேன்.
ஆ
தம்பி விடு.
அண்ணா கொடுங்கள் அண்ணா.
ஏய் வீரத்தோ
ஆரம்பத்தில் தவறுது. நல்ல சகனம், நல்ல சகனம்.
ஏய், வார்த்தை தவறிவிட்டது.
ஆ ஆமா.
வீர கதாயுதத்தை கரைச்சல் கொடுக்க தவறிவிட்டது.
ஆ
தம்பி வெற்றியோடு போய் வாழா என்று தம்பி சொல்வதற்கு பதிலாக போ என்ற வார்த்தை வந்து விட்டது.
சொல்வதற்கு பதிலாக ஆ போன்னு சொல்லிட்டு இருக்கிறதா பூரத்தாது.
என் மனதிலே சஞ்சலம் ஏற்படுகிறது.
ஐயா வருத்தப்படாதீங்க. போன் தானே சொல்லிட்டீங்க.
அண்ணா,
போ என்றால் பொருத்தம், வா என்றால் தான் வருத்தம்.
வா என்றால் தான் வருத்தம்.
ஆ
இரையும் இரண்டையும் ஒன்றாக இணைத்து பாருங்கள்.
ஆமா.
போய் வா என்றுதான் பொருள் அண்ணா.
ஆ
தம்பி
மனம் கலக்க வேண்டாம்.
வருவது வழியில நிற்க போவது கிடையாது. வெற்றியோடு திரும்புகிறோம்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி, என் மனதிலே சஞ்சலம் ஏற்படுகிறது. ஆகையால் நீ இன்று போகாதே, நாளை போவா. தம்பி, இன்று போகாதே,
என்ன
இன்று போகாதே நாளை போவாய் தம்பி, இன்று போகாதே.
இன்று போகா, நாளை போவாய் தம்பி.
நாளை போவாய் தம்பி, இன்று போகாதே.
நான் செய்வ செய்வோர் நல்லோ செய்ய மாட்டார்.
நான் செய்வதோ போல் நல்லோர் செய்ய மாட்டார்.
நான் சொல்வ செய்வோர் நல்லோ செய்ய மாட்டார். ஆகையால் அழைத்து காத்துவே என்
இன்று போகாதே நாளை போவாய் தம்பி, இன்று போகாதே. ஆ.
தம்பி.
அண்ணா,
நேரம் அந்திம நேரமாக இருக்கிறது. இந்த அந்திம காலம் அசுரர்களுக்கு ஆகாது.
ஆமாங்க.
ஆகையால் இன்றிருந்து நாளை போகலாம்.
ஆ
அண்ணா, முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன்.
சைடுல வச்சுக்கிறீங்களா?
எப்பொழுது முன் வைத்தேனோ இன்றே நான் போவேன்.
ஆ
எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்வேன் அண்ணா.
அவ்வளவுதான்.
என்னை வாழ்த்தி விடை கொடுங்கள் அண்ணா.
டேய், தம்பி புறப்படுகிறேன் என்று சொல்கிறான்.
ஆமா,
அவன் வீரத்தை கட்டுப்போட போறான்.
முடியாது முடியாது.
தம்பி, பூமாதேவி சிறைபிடிக்க வேண்டும் என்றால் நீ எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
அண்ணா எங்க
முதலில் எங்கே செல்ல வேண்டும்?
நிசப்தமான இடம், கடற்கரை ஓரம்.
நிசப்தமான இடம் என்றால்
அங்கு சென்று உன் கூக்குரலால் பூமாதேவி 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 என்று மூன்று முறை குரல் கொடுக்க வேண்டும்.
மூன்று முறை அழைக்க வேண்டும்.
சரி,
அப்படி அழைத்தால் வரவில்லை என்றால் இந்த கரத்தால் பூமியை ஒன்று, பூமி இரண்டாக பிளரும்.
வரவில்லை என்றால்
பிளரும்.
அதிலே வீறிட்டு ஓடி வருவாள் தடிசிரிக்கி.
பூமாதேவி.
அவள் சிகையை பிடித்து
புடிக்கிற அளவு புடிக்கிற அளவுக்கு ஆகி போச்சா?
இல்லடா போய் அவளை இழுத்து வா.
நாளைக்கு நாளைக்கு மிஷின் கட்டிங்க தான்.
ஆகட்டும் அண்ணா, இப்பொழுது நான் செல்லுகின்றேன், நீங்கள் சென்று வாருங்கள் அண்ணா.
ஏய் தம்பிக்கு உறுதுணையாக நீங்கள் இருவரும் செல்லுங்கள்.
நான் தீத்துறேன் போ, நான் தீத்துறேன் போ, நீ
ஆகட்டும், நீ புறப்படு.
என்ன தீர்த்துறா ஏன் தீர்த்துறா
நீ போ, நான் தீத்துறேன். பூமாதேவி தீத்துறேன்னா
அப்படி சொல்றியா?
ஐயா உங்களுக்கு விளக்க சொல்லியே நான் போச்சுருவேன் உங்களுக்கு.
அந்த பூமாதேவியை சிறப்பிடிக்க வேண்டும்.
வாய் எந்த மாதிரி காமிக்க
வேகமா போகும்போது குறுக்க தடுக்காது.
இல்ல, வாய் எந்த மாதிரி காமிச்சு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏன் என்ன யாருக்கு என் வாயில இருந்து உனக்கு சிரிப்பு வருதா?
மணிவா சட்டுக்குது வாய் உனக்கு.
டேய், பூமாதேவியை சிறப்பிடிக்க வேண்டும் என்றால் இப்பொழுது கிழக்கு திசை நோக்கி செல்ல வேண்டும்.
சிறை பிடிக்க வேண்டும் என்றால் கிழக்கு திசை,
கடற்கரை வாரத்திலே நின்று என்னுடைய அண்ணன், ஆமாண்டா, ஏய், என்னுடைய அண்ணன் உரைத்தபடியே பூமாதேவை அழைப்போம்.
கிழக்கு திசை போற, கிழக்கு திசையா அங்கதான் சுடுகாடு இருக்குது, போய் படுத்துவா.
வரவில்லை என்றால் என்னுடைய கரத்திலே இருக்கு இந்த கதாயுதத்தால் ஓங்கி அடிக்கின்றேன்.
ஆமா, பூமியை ஒரே அடி.
அவளை சிறைபிடித்து வர வேண்டும்.
ஆமாங்க,
இப்பொழுது புறப்பட வேண்டிய இடம் கடற்கரை.
கடற்கரையோரம்.